ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Ultra Legend Mannai Sathik. அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்டில் வந்துட்டு என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரபரப்பாக ஒரு 2-3 நாளாக வந்து நடிகை கஸ்தூரி வந்துட்டு தெலுங்கு மக்களை வந்துட்டு அவதூறாக பேசின வீடியோஸு, அப்புறம் கொச்சையாக பேசினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொண்டு வந்து சேர்க்குறது எது ஃப்ரெண்ட்ஸ்? ஊடகங்கள் செய்திகள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்கள் மெயினாக நம்ம எல்லாருமே, நான் முதற்கொண்டு இல்லை, எல்லாருமே மேக்ஸிமம் வந்து டிவியை பார்க்குறோமோ இல்லையோ, இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயங்களை தான் அதிகமாக இப்போ பயன்படுத்துறது மக்கள். அதனால் இது மூலியமாக தான் சில விஷயங்கள் எங்கே எங்கே என்ன தப்பு நடந்தாலும் யார் என்ன பேசினாலும் அதை கொண்டு வந்து சேர்க்குறது இந்த சமூக வலைதளங்கள் மெயின். இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 நாளாக வந்துட்டு கஸ்தூரியை பற்றியான விஷயங்கள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. உடனே காவல்துறை சிவியார் அவரை தேட ஆரம்பித்து ஹைதராபாத்தில் போயிட்டு, அதாவது தெலுங்கு அந்த தெலுங்கு தேசத்துலேயே போயிட்டு அவங்கள வந்துட்டு கைது செஞ்சு இங்கே கொண்டு வந்துட்டாங்க சென்னைக்கு. இவ்வளோ வந்து சிவியராக வந்துட்டு இதை பிடிச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே சமூக வலைதளங்களில் தான் நிறைய பேருடைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். அதை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த திருச்சி சாதனா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இவளை நான் வந்து நிறைய திட்டியிருக்கேன். இவளை பெண்மணின்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு வேறு மாதிரி தான், அது உங்களுக்கு தெரியும் சரியா? ஏன்னா இவ பண்ணுற வேலைகள் வந்து இந்த சமூக வலைதளங்களில் டெய்லியும் லைவு வீடியோன்னு செக்ஸுவல் கண்டென்ட், அதாவது பார்த்திங்கன்னா செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இவ கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா படிக்கிற பசங்க, மாணவிகள். இப்போ குழந்தைகளே வந்துட்டு ஃபேஸ்புக்கு 8 வயசு 7 வயசுலேயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வீட்டு பெண்மணிகள், அவங்க கணவன்மார்கள், அப்புறம் வயசான முதிர்ந்தவங்க எல்லார் கையிலையும் இப்போ செல்லு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது இது வந்து அவளுக்கு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வந்து 50,000 1 லட்சம் பேர் பார்க்குறாங்க. பார்த்து அதில் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்சையாக தான் இருக்குது. ஏன்னா இவ பண்ணுறது கொச்சையான வேலை, அவங்க பண்ணுற கமெண்ட்ஸும் கொச்சை. இப்போ இதனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபாசங்கள் இந்த பிள்ளைகளுடைய மனசில் நல்லா வந்து விதைக்கப்படுது. அதை முதல்ல இந்த காவல்துறை, இப்போ நடிகை கஸ்தூரிக்கு இவ்வளோ பாடுபட்டு இந்த 2 நாள்லேயே அவங்கள இது பண்ணீங்க, இவளுக்கெல்லாம் கொஞ்சம் வருஷமாகவே இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் நிறைய வீடியோஸில் அவங்கள பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கேன், நிறையா ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இந்த சிக்கா சூர்யா விஷயத்துலேயே வந்து நாங்கள்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து ரொம்ப பேர் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆக்ஷனை எடுத்தாங்க. அதனால் இப்போ வந்து பப்ளிக்காக அவளுடைய அங்க உறுப்புகள், அவளுடைய மார்பகம், பெண்ணுடைய மார்பகம், அவளுடைய கீழே இருக்கிற அந்த அழுவி போன ஒரு சாமான், அது இல்லாமல் அவள் வயிறு, இதெல்லாம் டெய்லியுமே நான் மட்டும் பார்க்கல, உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் நான் பார்க்குறேன்னா இது அவசியம் இல்லை. இதனால் இவ்வளோ பேர் பார்த்து இந்த பிள்ளைங்க கெட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். அதனால் தமிழக காவல்துறை உடனடியாக இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் செக்ஸுவல் கண்டென்ட் போடுற இந்த திருச்சி சாதனாவை முதல்ல கைது பண்ணுங்கள். அவ மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில ஜென்மங்கள்லாம், இந்த அவள் பேர் திவ்யா காலேஜ் இவ ஒருத்தி. இப்போ அவள் வந்து ஒரு மாதிரியான வீடியோஸ், அந்த மாதிரி கிஸ் அடிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி அதை காமிக்கிறது, இதுதான் நடக்குது. நல்ல விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. நல்ல கண்டென்ட்டாக நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி நிறைய பேர் வீடியோஸ் பண்ணுறாங்க. அதை ஏன் வந்துட்டு மக்கள் வந்து அதை பார்க்க மாட்றாங்களா? இந்த மாதிரி கருமத்தை பார்த்துக்கிட்டு, அதுவும் முக்கால்வாசி வந்து பசங்க, டீனேஜ் பசங்கள்லாம் இவ பண்ணுற வேலைகளை, அவள் வயசு கிட்டத்தட்ட 50 வயசுக்கிட்ட ஆக போகுது. இந்த மாதிரி ஒரு தருதலையெல்லாம் அவுத்து போட்டுட்டு இப்படி டெய்லி லைவில் பச்சை பச்சையாக ஒம்மா ஓத்தா, இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய வார்த்தைகள் இல்லை. அவளுடைய கணவனை வச்சுக்கிட்டு அவன் கணவனையும் கைது செய்யுங்க. ஒரு கணவன் வந்து பெண்டாட்டியை வந்துட்டு இந்த மாதிரி உடம்பை காமிச்சு ஆட வச்சு படு கேவலமாக பேசுகிறாங்க. திருச்சியில் உள்ள மக்களுக்கும் நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், அவள் வந்து திருச்சியில் வந்தாலே தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இவ இருக்க ஊருக்கு தான் கெட்ட பேர். அந்த ஊரில் ஆம்பளைங்க இருக்கீங்களா என்னென்னு தெரியாது. நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், ஒரு ஊருடைய பேர் மானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகள் இந்த வீடியோ பார்க்குறது, உங்கள் பெண்களோ உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் வீட்டில் யாரோ ஒரு ஆள் இப்போ பார்த்து இது கெட்டு போகிறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. எல்லாருக்கிட்டேயுமே இப்போ ஃபேஸ்புக்கு எல்லாமே இருக்குது, சரியா? அதனால் இவ மேலே கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருப்பீங்க. இவ பண்ணுற வேலைகளில் மக்கள் மட்டும் இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு போகுது அவளுக்கு சம்பாதிக்கிறதுக்காக. ஏன்னா அவருக்கு ஓப்பனாகவே நாங்கள் இப்படித்தான் அப்படிங்கிறத வலைதளத்தில் வந்துட்டு இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு ஆடுறது, அதை இடுப்பை காமிக்கிறது, அந்த மார்பகத்தை காமிக்கிறது, அதுவும் பச்சை இதை தூக்கி காமிக்கிறது, இப்படி சொரியிறது, அது இல்லாமல் பேச்சில் செக்ஸுவலாக பேசுகிறது, டபுள் மீனிங்கில் பேசுகிறது, இதெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து தமிழக காவல்துறை இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் பார்க்குற நீங்களுக்கு பல தடவை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், கமாண்டு வந்து நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த ரிப்போர்ட்டு 3 புள்ளி இருக்கும், அதில் போயிட்டு ரிப்போர்ட்டுன்னு அந்த வீடியோவுக்கு அடித்து அதில் வந்துட்டு செக்ஸுவல் கண்டென்ட்டுன்னு போட்டு விட்டு நீங்கள் பண்ணி விட்டிங்கனாலே ஒரு 100 பேர் பண்ணாலே போதும், அந்த நாதாரியோட இது முடக்கப்படும். தயவு செஞ்சு ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வந்து இவ நடிகை கஸ்தூரியை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஊடகங்கள் கொண்டாடும்போது இந்த மாதிரி தருதலைங்களை ஏன் இப்படி விட்டுட்டு இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பிள்ளைகளோட வாழ்க்கை நாசமாக போயிட்டுருக்கு. இதுக்கு தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்தா தான். ஏன்னா இது தொடர்ந்து இவளுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்காள். ஏன்னா அவளுகளுக்கு வந்து காசு ஏறுது, அந்த திமிரில் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காளுங்க. திருச்சி சாதனா மாதிரி ஆட்கள், அவளுடைய கணவன் முதல்ல. ஏன்னா ஒரு கணவன் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாதான் ஒரு மனைவியால் ஒரு இது விஷயம் பண்ண முடியும். ஏன்னா அவனும் சேர்ந்துக்கிட்டு பல பேரை அந்த பயலுள்ள அவன் சொந்த வீட்டில் கூட்டிக்கிட்டு வந்து இந்த குத்தாட்டம் போடுறது, இதெல்லாம் வந்து என்ன ஒரு தமிழ்நாடுடைய பாரம்பரியமா இல்லை கலாச்சாரமா?
இப்போ இவளை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஓ இவளுக்கு நிறைய வியூஸ் போகுது, நிறைய காசு வருது அப்படின்ட்டு இன்னும் குடும்ப பெண்களோ யாரோ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு நம்மளும் சம்பாதிப்போம் அப்படிங்கிறது ஒரு தூண்டுதல். அதனால் தயவு செய்து நான் உங்கள் எல்லார்கிட்டையுமே கெஞ்சி கேட்குறேன். ஏன்னா நான் எவ்வளோ தடவை தான் நான் குரல் கொடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா வந்துட்டு ஒரு பெண் மேலே நம்ம போய் கை வைக்க முடியாது. ஒரு ஆணாக இருந்தால் கூட நம்ம நேருக்கு நேர் பேசி ஏதாவது பண்ணலாம். இவ ஒரு பெண், இவ என்ன வேணாலும் செய்யலாம் நம்மளை. அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான். ஏன்னா இவ வந்துட்டு ஒரு வே அப்படின்னு தெரியுது, சரியா? அதனால் வந்துட்டு இதை வந்து நடவடிக்கையை வந்து காவல்துறையும் சட்டமும் தான் எடுக்கணும். அதுக்கு நீங்கள் எல்லாருமே பார்க்குற, நீங்கள் அவளோட வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிறது ஒரே ஒரு விஷயம், அவளுடைய வீடியோஸில் கமாண்ட் நீங்கள் கொச்சையாக போடுறதுனால அவளுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா அதெல்லாம் அவள் மதிக்கிறது கூட கிடையாது. அவள் வீட்டை பற்றி பேசினாலும் சரி, அவள் இன்னொருத்தன் ஒரு கமாண்டு போடுறான், இதெல்லாம் எவ்வளோ கொடுமை தெரியுமா? சாதனா, நீ எப்போ பார்த்தாலும் உன் வயிற்றையும் அதையும் இதையும் காட்டி ஆடுற, எங்களுக்கு போர் அடித்து போச்சு. வயசுக்கு வந்து உன் பொண்ணு இருக்கால்ல, அவளை ஆட வை, இன்னும் நல்லா வியூஸ் போகும், இன்னும் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவன் ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்கான். அப்போ எங்கே போய் நிற்கிது இந்த சமூகம்? அதனால் தயவு செய்து இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நீங்கள், நான் இதை விட கேவலமான கமெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் சொல்ல முடியல. அதில் பார்க்குற எல்லாருக்குமே கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்குனே ஒரு கூட்டம் வரானுங்க. அது நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லை, நீங்கள் அதை பார்த்து உங்களுடைய லைஃப்பில் உங்கள் குழந்தைகள், இப்போ பார்க்குற எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் இப்படி பண்ணால் நீங்கள்லாம் இப்படி சாதாரணமாக இருப்பீங்களா? இவ ஒருத்தினால பல பேருடைய வாழ்க்கை கெடுது. அதனால் தமிழக காவல்துறை கண்டிப்பாக வந்துட்டு இவங்களுக்கு சட்டத்து மூலியமாக ஏதாவது ஒரு தண்டனை வாங்கி கொடுத்து இவளுடைய இந்த அட்டகாசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, மக்களை காப்பாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி இந்த வீடியோஸ் வந்துச்சுன்னா நானும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த கிளிக்கில் போய்ட்டு செக்ஸுவல் கண்டென்ட்டுன்னு போய்ட்டு ரிப்போர்ட் அடித்தாலே கண்டிப்பாக அவளுடைய அந்த ஃபேஸ்புக் லைவ் தான் மெயினாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதுவும் ரொம்ப வல்கராக பண்ணுறா, ரொம்ப கொச்சையாக இருக்குது. நைட்டு நேரத்தில் இவ பண்ணுற அட்ராசிட்டி ஐயையோ சை. ஒரு சாதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், ஒரு விபச்சாரி கூட அவள் வந்து படுக்கிற விஷயத்த வந்து உள்ளே தான் வந்து பண்ணுவாள், உள்ளே வந்து பண்ணிக்குவா, காசை வாங்கிட்டு வந்துடுவாள். இவ அப்படி கிடையாது. விபச்சாரியை விட மோசமான ஒரு, அதுக்கு வார்த்தையை இன்னும் கண்டுபிடிக்கல, அப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட ஒரு விபச்சாரியை விட கேவலம் கட்ட இவ ஒரு தன்னுடைய உடம்பை காமிச்சு ஆட்டிக்கிட்டு புருஷனை வச்சுக்கிட்டு ஏடா நீலாம் கல்யாணம் பண்ணியா இவளை எங்கேயாவது தள்ளிக்கிட்டு வந்தியானா தெரியலடா, அவ்வளோ கேவலங்கட்ட குடும்பமாக இருக்குது. இது நான் துப்பலை, இது தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குற எல்லாரும் சேர்ந்து துப்புன துப்பு. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். நடிகை கஸ்தூரிக்கு வந்து நீங்கள் எடுத்த முடிவு ஓகே தான். ஆனால் இவளுக்கும் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், மக்களை காப்பாற்றுங்க. பார்க்குற வக்கீலோ சட்டத்தில் இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்கீங்க, இவ மேலே தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உதவுங்க. இதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேருடைய சில மாணவர்களையும் இப்போ படிக்கிற பிள்ளைங்களையும் காப்பாற்றின ஒரு புண்ணியம் கிடைக்கும். Okay friends.